என் செல்ல பிள்ளையே, இன்னும் தூங்கவில்லையா? நீ தூங்கவே இல்லை என்றுதான் உன் தாய் உன்னை தேடி வந்தேன். என் பிள்ளையே, ஏன் கலங்குகிறாய்? வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்று எண்ணி எண்ணி உன்னை நீயே ஏன் வாட்டிக்கொள்கிறாய்? என் தங்கமே, உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கிறேன் அல்லவா? அதை மறந்து விட்டாயா? என் செல்வமே, உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயம் உன் அம்மா நான் தீர்த்து கொடுப்பேன். என்னை நம்பிய பின் எதற்காக சந்தேகம் கொள்கிறாய்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கிறது என்று உன் மனதை நீயே ஏன் நோகடித்துக் கொண்டிருக்கிறாய்? முதலில் உன் மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறி. உன்னோடு உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை நிலையாக உன் மனதில் நிறுத்து. என் பிள்ளையே, அம்மா இருக்கிறேன், எப்போதும் உனக்காக இருக்கிறேன். இந்த வேப்பிலைக்காரி இருக்கும் வரை உன் வேதனைகளை நிச்சயம் தீர்ப்பேன். தற்போது நடக்கும் பிரச்சனைகளை பார்த்து இதுதான் முடிவு என்று நம்பிவிடாதே. உன் வாழ்க்கையில் நீ நிறைய நல்ல விஷயங்களை சந்திக்க வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை. உன் தாய் இப்போது உன்னை பாதுகாத்து வருகிறேன். என் பிள்ளையே, நீ நிமிர்ந்து சந்தோஷமாக நடக்கும் காலம் வந்துவிட்டது. அருகில் வரும்போது நீ கலங்கி நிற்காதே. இந்த சோதனைகள் அனைத்தும் உன்னை சுற்றி எத்தனை பேர் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நீ உணருவதற்காகவே நடக்கிறது. நிச்சயம் நீயும் அதை உணர்ந்து புரிந்து தெரிந்து கொள்வாய். பயப்படாதே. ஏன் இப்படி நடக்கிறது என்று நொந்து விடாதே. வாழ்க்கையை ஆழமாக சிந்தித்துப்பார். நிச்சயம் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பது உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, கலங்காதே. இங்கு கலங்குவதால் எது மாறப்போகிறது? உன் மனதை மாற்று. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் சரி யார் தவறானவர் என்பதை உன்னால் இப்போது உணர முடியும். என் பிள்ளையே, அதற்கான சோதனை காலம்தான் இப்போது நடக்கிறது. இந்த சோதனையை பார்த்து பயப்படாதே. நான் இருக்கிறேன் என்று நம்பு. என் பிள்ளையே, உன் மனம் குழப்பமடைந்து எதை எதையோ தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு விளக்கை ஏற்றி அமைதியாக அமர்ந்து என்னை நினைத்து தியானம் செய். நிச்சயம் உன் பிரச்சனைகள் அத்தனையும் நான் தீர்த்து கொடுத்து என் அன்பு பிள்ளையான உன்னை வளமாக வாழ வைப்பேன். என் குழந்தையே, இது முடிவல்ல என்பதை நீ நிச்சயம் நன்கு உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் சொல்கிறேன், இது முடிவல்ல. இனிதான் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான காலம் ஆரம்பமாக போகிறது. என் தங்கமே, நீ கவலையை மட்டுமே எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வு வளமாக மாறும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையான நீ மகிழ்வாக வாழும் காலம் வந்துவிட்டது. என் செல்லமே, கலங்காதே, குழம்பாதே. உன் வாழ்வு மாறப்போகிறது. உன் அம்மா நான் இருக்கிறேன். இப்போது நடந்த நடக்க இருக்கும் பிரச்சனைகளை நினைத்து தேவையில்லாமல் யோசிக்காதே. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒரு பிரச்சனையை என்னிடம் நீ வந்து ஒப்படைத்து விட்டால் பிறகு அதை பற்றி நீ யோசிக்காதே. அது என்னுடைய பொறுப்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் தாயாகிய உன் அம்மாவாகிய என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் மனம் குழம்புகிறாய், தயங்குகிறாய்? அத்தனையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு பக்கபலமாக உறுதுணையாக நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? கவலைப்படாதே. உன்னை வாழ வைக்க வந்தவள் நான். இந்த வேப்பிலைக்காரி உன் வேதனையை தீர்த்து உன் மன மகிழ்வை நான் அள்ளித்தரப் போகிறேன். என் பிள்ளையே, மனம் குழம்பாதே, கலங்காதே. உன் வாழ்வு மாறி மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு உன்னை நான் வாழ வைக்கப் போகிறேன். தீப ஒளி போல் நீ வளர்ந்து வருவாய். என் பிள்ளையே, கலக்கம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். மகிழ்வான வாழ்க்கை இனி உன்னுடையதாகும். என்னை நம்பு, என் வாக்கை நம்பு. என்றும் இந்த தாய் உன்னை கைவிட மாட்டேன். ஓம் சக்தி பராசக்தி.